வருடங்கள் செல்ல செல்ல திருமண உறவில் ரொமான்ஸ் குறைந்துவிடும். இதற்கு முக்கிய காரணம் துணையில் ஒருவர் அல்லது இருவரின் வேலைப்பளு அல்லது மன அழுத்தமாக இருக்கலாம். மன அழுத்தமும் வேலைப்பளுவும் மன உறவை பாதிக்கும் காரணிகளாக மாறுகின்றன. தம்பதிகள் அதிக வேலைப்பளுவால் பாதிக்கப்பட்டு பொறுப்புகளை சுமக்கும்போது பரஸ்பர காதல் காலாவதியாகிறது. பரஸ்பர காதல் காலாவதியாகிறது. அலுப்பூட்டும் வழக்கம். திருமணம் முடிந்து காலம் செல்ல செல்ல திருமணத்தில் எதுவுமே நடக்காது. அனைத்து நாட்களும் ஒரே மாதிரியாக தான் இருக்கும். திரும்ப திரும்ப ஒரே மாதிரியாக செய்வது அவர்களுக்கு சலிப்பையும் ஆர்வமின்மையும் ஏற்படுத்தும். திருமணத்திலிருந்து காதல் மறைந்து போவதற்கு இதுவும் முக்கியமான காரணமாகும்.
எதிர்மறை நடவடிக்கை.
ஒரு திருமண உறவை கொஞ்சம் கொஞ்சமாக அழித்துவிடும். தம்பதிகள் இருவரும் ஒருவருக்கொருவர் எதிர்மறையான அணுகுமுறைகளை கொண்டிருக்கும்போது அவர்களுக்குள் இருக்கும் காதல் காணாமல் போகும். ஒருவருக்கொருவர் நேர்மறையான அணுகுமுறையையும் ஆதரவும் இருந்தால் மட்டுமே ஒரு திருமண வாழ்க்கையில் அன்பும் காதலும்.